நேத்திக்கு வியாழக்கிழமையோடு சேர்த்து வளர்பிறை சஷ்டியும் வந்திருந்தனால நம்ம வீட்டில் பாபாவுக்கும் நம்ம முருகப்பெருமானுக்கும் சேர்த்தே வழிபாடு செஞ்சுருந்தோம். நேத்திலிருந்து பங்குனி உத்திரத்துக்காக 9 நாள் விரதம் தொடங்கியிருக்கோம். ஆல்ரெடி வந்து நம்ம வீட்டில் வசந்த பஞ்சமி திதி லலிதம்பைக்கு செஞ்சுட்டு வரோம். இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா 4 டேஸ் இருக்குது. நம்ம முருகப்பெருமானுக்காக 9 நாள் விரதம் தொடங்கியாச்சு. பங்குனி உத்திரத்துக்காக விரதம் இருந்து வழிபாடு செஞ்சோம்னா நினைத்த காரியங்கள் அனைத்தும் 100% நிறைவேறும். திருமண தடை இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து விரதம் இருந்து வழிபாடு செஞ்சீங்கன்னா நீங்கள் திருமணம் தடை நீங்கி திருமணம் கைகூடும். 9 நாள், 3 நாள், 6 நாள் இந்த மாதிரி பங்குனி உத்திரத்துக்காக நீங்கள் விரதம் இருக்கலாம். இல்லை பங்குனி உத்திரத்தை அன்னைக்கு மட்டும் நீங்கள் விரதம் இருந்து வழிபாடு செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக நினைத்த காரியங்கள் எல்லாமே 100% நடைபெறும். பங்குனி உத்திரம் ஏப்ரல் 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமையாக வர்றதுனால முருகப்பெருமானுக்கு சுக்கிர உரை நேரத்தில் 6 தீபங்கள் ஏற்றி விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம். திருப்பரங்குன்றத்தில் தான் நம்ம முருகப்பெருமானுக்கும் தெய்வ யானைக்கும் பங்குனி உத்திரத்தில் திருமணம் நடந்ததாம்.